பிள்ளைகளுக்கு என்ன சாப்பாடு செய்யறதுன்னு தெரியல. முட்டை சாப்பாடு தான் கலரணும், அதான் கொஞ்சம் ஈஸியான வேலை. அது பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுங்க. வீட்டுக்காரருக்கு ஏதாவது ஒரு சாம்பாரோ ஒரு ரசமோ வச்சு விட்ற வேண்டியதான். சரி, போய் கிச்சனை போய் வேலையை பார்ப்போம். இந்த பிள்ளைங்க எங்கே போனாலுன்னு தெரியலையே. ஆ சொல்லுங்கக்கா, எப்படிக்கா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னக்கா ஒரு ஃபோன் பண்ண மாட்டீங்க? சரிக்கா சரிக்கா. எங்கக்கா ஊருக்கு போயிட்டீங்களா? ஆளுக்கவே காணோம். ஆமாடி, நான் ஊருக்கு போயிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு kalyanam இருக்கு இல்லையா? அவங்க பத்திரிக்கை வச்சாங்கல்ல, குமாரி முத்து, குமாரிக்கு முத்துக்கு kalyanam அம்மா இன்னைக்கு. அதனால போயிட்டு வருவோம். வாங்க, சீக்கிரமாக கிளம்பி வாங்க. நைட்டுக்கு சாப்பாடெல்லாம் செய்ய வேண்டாம். சீக்கிரம் வந்தீங்கன்னா போய் குழந்தைங்க கிளப்பிட்டு கூட்டிகிட்டு வாட்டி, சீக்கிரம் டைம் அது போவோம். ஆமாக்கா, நானும் மறந்துட்டேன். இன்னைக்கு நான் போகணும் போகணும்னு நினச்சிட்டேன். போன வாரம் வரைக்கும் இன்னைக்கு மறந்துட்டேன். சரிக்கா, நான் வாரேங்க்கா. நீங்கள் எப்போ வாரீங்க சொல்லுங்க, நான் அதுக்கு தகுந்த மாதிரி கிளம்பி வாரேன். நான் கிளம்பிட்டே இருக்கிற டீ, சீக்கிரம் கிளம்பி வாங்க, நம்ம பஸ்ஸுக்கு போவோம். இக்கா பஸ்ஸில் வேண்டாமக்கா, கார் புக் பண்ணி போயிடலாமாக்கா. ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காசு போட்டோம்னா கார்லேயே ஈஸியாக போயிடலாமாக்கா. பஸ் ஏறி இறங்கணும் லேட் ஆயிரும்ல. ஆனால் கொஞ்சம் சீக்கிரமாக நீங்களும் கிளம்புனீங்க நானும் கிளம்புனீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் போயிடலாமாக்கா. ஆமாண்டி, நீ சொல்கிறது கரெக்டு தான். நான் பஸ்ஸுன்னு நினச்சி நான் சீக்கிரம் கிளம்பிட்டு இருக்கேன். சரி, கொஞ்சம் லேட்டாக கிளம்புவோம். சரி வாங்க, சீக்கிரம் வாங்க. சரிக்கா, நான் வைக்கிறேக்கா, நான் கிளம்புறேன். ஏ நிஷா, ஏ தேஜா, சீக்கிரம் வாங்கடி. ஏம்மா என்னம்மா சொல்லுமா. எடி, இன்னைக்கு சாயந்தரம் kalyanam இருக்கு, முத்துக்குமாரி kalyanam இருக்கு, சீக்கிரம் வாங்க போகலாம். சீக்கிரமா கிளம்புக்கட்டி, மேக்கப் செட்டில் எடுத்து வைங்க. அங்கே போய் ட்ரெஸ் மாற்றிக்கலாமட்டி. சும்மா சிம்பிளாக கிளம்பிங்கன்னா போதும். ஏம்மா என்னம்மா சொல்கிறா? உண்மையாவே கல்யாணத்துக்கு போகிறோமா? ஏம்மா போய் சொல்லாதம்மா, சீக்கிரம் சொல்லுமா, கிளம்பலாம். ஏ ஆமாட்டி, உண்மையாக தான் சொல்கிறேன். நான் சீக்கிரம் கார் புக் பண்ணிடுங்கட்டி. ஒரு 6 மணிக்கு புக் பண்ணிடுங்கட்டி சீக்கிரமா. சரி சீக்கிரம் கிளம்பி வாங்கட்டி, நான் அம்மா கிளம்பி வாரேன். ஏம்மா அப்பா வரலையா கல்யாணத்துக்கு? ஆமாட்டி, அப்பாவுக்கு வர ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன்டி, நான் அப்புறமா சொல்லிக்கிறேன், அவர் அப்படியே வரட்டும். நீங்கள் கிளம்புங்க சீக்கிரமா, சண்டை கட்டாம கிளம்புங்கட்டி.
மாமியாரே மாமியாரே, எழும்புங்க சீக்கிரம்.
சொல்லுமா, என்னம்மா?
மாமியாரே, எனக்கு ஒன்றும் வேண்டாம், வேலையெல்லாம் செய்ய வேண்டாம். இந்த புடவை, நெக்லஸ்ஸு, தலகாணி, செல்ஃபோனு எல்லாமே உங்களுக்கு தான். உங்களுக்கு தான் நான் ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்கேன், வச்சுக்கோங்க.
இதெல்லாம் எனக்கு எதுக்குமா? இத்தனை நாள் வாங்கி தராம இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்கா? என்னம்மா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமியாரே, சம்பளம் வந்துச்சுங்களா? சம்பளத்தை சரி உங்களுக்கு எதாவது பிரியமாக வாங்கி தரலாம்ட்டு வாங்கிட்டு வந்தேன். வேண்டாட்டு சொல்லிடுங்க, நான் எடுத்துகிட்டு போய்க்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, வாங்கி தரது எனக்கு பெரியம்மா வாங்கி தரும்போது நான் எப்படி வேண்டாம்னு சொல்ல முடியும்? சரி திடீர்னு வாங்கிட்டு வந்திருக்கேன், அதனால தான் கேள்வி கேட்டேன். சரிம்மா, நான் கட்டிட்டு வாரேன், பாரு எப்படி இருக்குன்னு.
சரி மாமியாரே, இந்த சேலை, இந்த நெக்லஸ்ஸு, இந்த தலகாணி உங்கள் வீடு உங்கள் ரூமில் கொண்டு போய் வச்சுக்கோங்க. இந்த செல்ஃபோன் வரும்போது எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. போய் கிளம்பி வாங்க மாமியாரே, ஒரு இடத்துக்கு நம்ம போவோம்.
எங்கம்மா போகிறோம்?
எங்கேயும் போகல மாமியாரே, சும்மா ஒரு கடைக்கு கூட்டிகிட்டு போகலான்ட்டு தான். சீக்கிரம் கிளம்பி வாங்க, டைம் ஆகிட்டு இருக்கு, எனக்கு நான் ஆஃபீஸ் வேறு போகணும்.
சரிம்மா, அதோ ஒரு செகண்ட் கிளம்பி வந்துடுறேம்மா. ஏம்மா மறுமலையில பாருமா, இந்த செயின் ஜாக்கெட்டு எல்லாமே நல்லா இருக்காமா? கரெக்டாக இருக்காமா? சேலையெல்லாம் சூப்பராக இருக்குமா? இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்குமா? சரிம்மா, மாவா எங்கே காணோம்?
வரக்கு 2 நாள் ஆகுங்கத்தே, நம்ம போயிட்டு வரலாம் வாங்க.
என்னம்மா சொல்ற? 2 நாள் ஆகுமா? என்ன சொல்லிட்டு போவேன், எனக்கு சொல்லாம போயிட்டானே. 2 நாள் அவருக்கு சொல்லாமல போக மாட்டானே. இம்மா எங்கம்மா போய்க்கா சொல்லுமா?
ஏதோ அவங்க பெங்களூர் வரைக்கும் ஒரு வேலை விஷயமா போயிருக்காங்க, வந்துருவாங்க. சடனாக ஒரு வேலை வந்ததுனால சொல்ல சொன்னாங்க. அப்புறமா உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னாங்க. நீங்கள் பேசிக்கோங்க சரிங்களா? சரி இப்போ வாங்க, போயிட்டு வர ஒரு ஆதார் கார்டு ஒன்றே எடுத்துக்கோங்க. சீக்கிரம் வாங்க.
ஆதார் கார்டு எதுக்குமா?
எதை கேள்வி மேலே கேள்வி கேட்காதீங்க, சீக்கிரம் வாங்க, டைம் ஆகிட்டு போவோம்.
என்ன ட்ரெஸ் போடலாம்? என்னென்ன ட்ரெஸ் இருக்குது நம்மகிட்ட போடுறதுக்கு? சோலி இருக்குது, சாரி இருக்குது, அப்புறம் என்ன மாதிரி ட்ரெஸ் இருக்குது? ஓகே ஓகே, ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸை போடுவோம், ஜாலியாக போயிட்டு வருவோம். ஜாலி தான் இன்னைக்கு, செம்ம ஜாலியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே போய் பார்க்கலாம். இன்னைக்கு நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஏய் என்னடி தேஜா நீயே பேசிட்டு இருக்க? சீக்கிரம் கிளம்பிட்டி போய் குளிச்சுட்டு வாட்டி, நான் அதுக்குள்ள ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறேன். எடி நிஷா, நான் சோலி போடலான்னு இருக்கேன்டி, நீ என்ன போடலான்னு இருக்க? ஏ நீ சாரி கட்டி கட்டி உனக்கு அழகா இருக்குட்டி. ஆமாடி தேஜா, எனக்கு சாரி கட்டணும் ரொம்ப நாள் ஆசைட்டி. நான் இன்னைக்கு சாரி கட்டலாம்டாடி, நானும் ஒரு ஐடியால இருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சாரியில் வா வான்னு சொல்லி சொல்லி கூப்பிட்டே இருக்காளுவோ, அவளும் ஒரு எட்டு பார்த்துக்குவாங்கல்ல. நான் சாரி கட்டிக்கிறட்டி, நீ வந்து சோலி போட்டுக்கோ, உனக்கு அழகா இருக்கும். சரி என்ன பேசிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் கிளம்புங்க. ஏம்மா நீ என்னம்மா சேலை கட்ட போறா? நீ என்னம்மா போட போறா? எடி நான் இருக்கிறதுல 1000 சேலை இருக்கு எனக்கு. 1000 சேலை ஏதோ ஒரு சேலையை கட்டிட்டு வரலாம்னு. நீங்க கிளம்புக்கிட்டு சீக்கிரம். அப்பாவுக்கு வேற ஃபோன் பண்ணி சொல்லலடி, நான் ஃபோன் பண்ணி சொல்லி ஏடி இந்த பேக்ல வச்சிருங்க, ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த பேக்ல தூக்கி வச்சிருங்க, போகும்போது கொண்டு போய்க்க வேண்டியதான். ஏம்மா நீ வந்து என்ன சேலை கட்டுற தெரியுமா? பிங்க் கலர் கட்டிக்கோமா, உனக்கு அழகா இருக்கும். பிங்க் கலர் சேலை உனக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஏம்மா நான் சொல்றது கேளுமா, நீ பிங்க் கலரே கட்டிக்கோமா, உன்கிட்ட நிறைய இருக்குல்லம்மா பிங்க் கலரு. ஆமாட்டி, ஆனால் பிங்க் கலர் எனக்கு பிடிக்காதடி. ஏம்மா உனக்கு நல்லா இருக்குமா பிங்க் கலரு? நீ கட்டி தான் பாரும்மா ஒரு தடவை, நல்லாவே இருக்குமா. சரிடி, ஏதோ சொல்றீங்க, உங்க விருப்பத்தின்படி நான் கட்டுறேன். சரிடி, நான் போய் கிளம்புறட்டி, சீக்கிரம் குளிங்க. தேஜா நீ ஃபர்ஸ்ட் குளிக்க, நான் ஃபர்ஸ்ட் குளிக்கட்டுமா? சரி நானே ஃபர்ஸ்ட் குளிக்கிறட்டி, அப்பதான் நான் எடுத்து வைக்க முடியும். சரிக்கா, நீ போய் ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு வாக்கா, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறக்கா, தலை வலிக்குதுக்கா, தாங்க முடியலக்கா. ஏட்டி அம்மா சொல்றது கேட்டியா? சந்தோஷமா இருக்கும்போதே அம்மா சந்தோஷமா கிளம்பி போகலாமட்டி, நீ படுத்தினா அப்புறம் அம்மா டென்ஷன் ஆகும், அப்புறம் அதுவும் கேன்சல் ஆயிரும். பேசாம இருடி, சீக்கிரம் கிளம்புட்டி. ஆமாட்டி, நீ சொல்றது ஒரு விதத்தில் கரெக்டு தான். எங்கள் அம்மா எப்போ மாறும்னே தெரியாது. சரி சரிட்டி, நான் போய் நானும் கிளம்புறட்டி. என்ன இந்த பேக் இவ்வளோ வெயிட்டாக இருக்கு? ஓ, அம்மா ட்ரெஸ்ஸில் அடுக்கி வச்சது கொண்டு வந்து கொடுத்துருக்காங்களா? அம்மா ரொம்ப விவரம் தான். என்ன அம்மா ஒன்றுமே அடுக்காமல் இருக்காங்க, இன்னும் காலியாக கிடக்கு பெட்டி. ஓ, அம்மா ஒரு தனியாக இது கொண்டு வராங்களோ என்னமோ. இந்த பெட்டி இப்போவே தூக்க முடியலையே, பொருள் வச்சா இன்னும் வெயிட்டாக இருக்கும் போல இருக்கே. சரி, நம்மளுக்கு எதுக்கு அவ வந்து அடிக்கிட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம பொருளை எடுத்து வச்சிருவோம். இந்த சுடிதார் நல்லா இருக்கு, இதவே போட்டுக்குவோம்.
இதை எடுத்து உள்ளே வச்சுட்டு போயிடுவோம், அவ வந்து வச்சுக்கிட்டோம். ஷப்பா குளிச்சாச்சு, சூப்பராக ரெடி ஆயாச்சு. இந்த பிள்ளை என்ன வச்சிருக்கா? ஏதோ சுடிதார வச்சுட்டு போயிருக்கா. சரி, ஒரு வேளை இதை போடுவாளோ என்னமோ தெரியல. சரி, எடுத்து உள்ளே வச்சிருவோம். நம்ம இந்த சுடிதாரை போட்டுக்குவோம், அவ அந்த சுடிதாரை போட்டுக்கிட்டு வரும்போது மாற்றிக்க வேண்டியதான். டுடுடு, டுடுடு, டுடுடு. ஏடி மேக்கப் செட் எடுத்துட்டு வந்தியா? சீக்கிரம் எடுத்துட்டு வா, சீக்கிரம் கிளம்பல, அம்மா வந்துருவாங்க. இந்தாக்கா மேக்கப் செட்டு. மேக்கப் செட்டு இப்படி பேக்கில் வச்சிரு, மறக்காம வச்சிரு, சரியா? ஏடி மேக்கப் செட் எடுத்து இந்த ப்ரஷ் எங்கடி? இந்தாக்கா ப்ரஷ்ஷு. ப்ரஷ்ஷை வச்சு நல்லா மேக்கப் போடு, சரியா? ஆனால் வெளியே மட்டும் வந்துடாத, பார்த்தா பயமாக இருக்கும். நீ நார்மலாக இருந்தாலும் அழகாக இருப்ப. உனக்கு எதுக்கு மேக்கப் செட்டு? விடு, நான் போட்டுக்கிறேன். என்னடி சொல்ல வர? அப்ப மேக்கப் நீ மட்டும் தான் போடுவையா? நான் போடக்கூடாதா? என் மூஞ்சி என்னடி அவ்வளோ அசிங்கமாவா இருக்கு? ஏன் என்னை பத்தி இப்படி கிண்டல் பண்ணிட்டே இருக்கா? ஏ லூசு, நான் சும்மா தான் சொன்னேன், அதுக்கு போய் எதுக்கு இவ்வளோ கோவப்படுறான்? போற நேரத்துல இப்படி டென்ஷன் படுத்துறது தேஜா, கொண்டு நானே போட்டுக்கிறேன். இரு இரு, நானே போட்டு விடுறேன். நான் போட்டு தான் கொஞ்சமாவது அழகா இருக்கும். நீ போட்டுன்னு அங்கங்க தடை விட்டு அப்படி அப்படியே அப்பிக்கும். சரி வா, சீக்கிரம் போட்டு விடுவா. இப்படி திரும்பிட்டி அப்படி திரும்ப எப்படி போறது? ஏய் கொஞ்சம் நல்லா அடிச்சு விடுடி. சரி சரி இரு, அடிச்சு விடுறேன். ஓகேயா? சூப்பரா இருக்குடி, நல்லா சூப்பரா அடிச்சு விட்டேன். சரி நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன். இவன் பேக் பண்ற அதை பண்ற இதை பண்றேன்னு சொன்னா போயிட்டா ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்னு. இனி ட்ரெஸ் மாத்தினா ஒரு வேலையும் செய்ய மாட்டான். இனி நம்ம தலையில கட்டிட்டு போயிட்டா பாரு. இனி நம்ம தான் எடுத்து வைக்கணும் இது எல்லாமே. என்ன கொழுப்பு பண்றான், நம்மள வேலை வாங்குறதுலயே இருக்கிறான் எஜமானி. நம்ம ட்ரெஸ் எங்க வச்சா? ஜுவல்ஸ் எல்லாம் எங்க வச்சான்னு தெரியலையே. இதுலயும் காணுமே, எங்க வச்சிருப்பா? ஏடி நிஷா, என்னோட ஜுவல்ஸ் பாக்ஸ் எங்கடி? ஏ நல்லா டிராக்குள்ள தேடி பாரு, அங்கதான் இருக்கும். ஏடி எடுத்துட்டியா ஜுவல்ஸ் பாக்ஸ்? ஆமாக்கா எடுத்துட்டேன்க்கா. நம்ம எந்த செயின் போடுறது? இது போடலாமா அது போடலாமா? சரி இயரிங்ஸ் இருக்கிற மாதிரியே போட்டுக்கோ. இது நல்லா அழகா இருக்கு, இது அவளுக்கு கொடுத்துட்டு அம்மா போட்டுக்கிட்டோம். இது அம்மாக்கு தான் சூப்பரா இருக்கும். ஏக்கா நீ கிளம்பிட்டியா? கிளம்பிட்டா சீக்கிரம் வாக்கா. இப்ப தானடி வந்தேன், பொறுடி. ஏடி தேஜா, இங்க பாருடி, இந்த சாரி எப்படி இருக்கும் பாருடி. என்னக்கா தேவதை மாதிரி இருக்காக்கா, சூப்பரா இருக்குக்கா அந்த சாரி உனக்கு, நல்லா இருக்குக்கா. ஏய் உண்மையாவா சொல்ற? அவ்வளோ சூப்பரா இருக்கா? ஏய் பொய் சொல்லாத டி, அப்புறம் வெளியே போனா எல்லாம் கிண்டல் அடிப்பாங்க. இப்போ கிண்டல் அடிச்சாலும் நான் அழுதுருவேன் டி, உண்மையை சொல்லுடி. ஏக்கா ஆமாக்கா, உண்மையதாக்கா சொல்றேன். நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா? என் கண்ணே பற்றும் போல இருக்கு. அம்மா பார்த்தாங்கன்னா அவ்வளோதான், உன்னை விட மாட்டாங்க. தேஜா எனக்கு அந்த ஸ்வீட் எடுத்து விடுறே.
ஏன்க்கா ஃப்ளீட் எடுக்க தெரியலையா? ஆமாடி, இது நிற்க மாட்டேங்குது, கொஞ்சம் எடுத்து விட்றி. இதோ வாரேன் இரு. ஏ கொஞ்சம் நல்லா எடுத்து விட்றி. இருக்கா, எடுத்து விட்டுட்டு இருக்கேன். அக்கா இப்போ நல்லா அழகா இருக்குக்கா, சூப்பராக இருக்கு. சரி தேஜா, நான் ஹாலுக்கு போய் உட்காரு, நீ வா. ஏய் எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு போடி. ஏய் சொன்னா கேளுடி. அக்கா குளிச்சுட்டு கிளம்பிட்டுன்னா அப்புறம் எந்த வேலையும் செய்ய மாட்டேன் தெரியாது, தெரியும்ல. அப்போ என்ன இப்போ வேலை செய்ய சொல்கிறா? அப்புறம் புடவையெல்லாம் நாசமாயிரும். நீ கிளம்பி வா, நீ சோழி தானே போடுறா, சீக்கிரம் வா. சரி சரி போ போ. எல்லாமே நம்ம தலையில கட்டிட்டா. தேஜா நீ இன்னும் கிளம்பாம இருக்கா? சீக்கிரம் வாட்டி, அந்த அக்கா ஃபோனுக்கு மேலே ஃபோன் பண்றாங்க. ஏம்மா என்னம்மா இந்த சேலை கட்டியிருக்கா? நான் ஒன்று பிங்க் கலர் தானம்மா கட்ட சொன்னேன். எடி பிங்க் கலருக்கு பிளவுஸ் கண்ணு தைக்காம இருக்குடி, அதனால இந்த சேலையை எடுத்து கட்டிட்டேன். ஏம்மா இப்படி? அம்மா சும்மா தானே வீட்டில் இருக்க, போய் டெய்லர் கடையில் போய் தச்சுட்டு வர வேண்டியதானம்மா. இப்படி ஃபங்க்ஷன் நேரத்தில் தாம்மா ஜாக்கெட்டு ப்ளவுஸ் எல்லாம் தேடிட்டு இருப்ப நீ எப்பயுமே அப்படிதாம்மா. போம்மா நீ. எடி உங்க அக்கா எங்க? அக்காலாம் கிளம்பி ஹாலுக்கு போயிட்டா. நீ சீக்கிரம் போய் ஹாலில் போய் உட்கார், நான் கிளம்பி வரேன். எடி முந்தானே நல்லா எடுத்து விட்டுருக்கா பாரு, கீழே கொஞ்சம் ஃப்ளீட் எடுத்து விடுறி. ஏம்மா என்னம்மா ஒவ்வொருத்துக்கும் ஃப்ளீட் எடுத்துட சொல்றீங்க? ஏம்மா நான் எப்பம்மா கிளம்புறது? செல்லம்ல, தங்கம்ல, தங்க பிள்ளைல, கொஞ்சம் எடுத்து விடுமா. ஏம்மா இருமா பார்க்குறேன். ஏம்மா எல்லாமே கரெக்டாக இருக்குமா, ஒன்றும் நீ மேட்ச் பண்ண வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம், எல்லாம் அப்படியே கரெக்டாக இருக்குது, ஒரு ஃப்ளீட் எடுக்க வேண்டாம். சரி நீ போய் உட்காருமா, நான் கிளம்பி வாரேன். சரிடி, நான் போய் ஹாலில் வெயிட் பண்ணுறேன், சீக்கிரம் வந்துரு. ஒவ்வொருத்தரும் இப்படியே சொல்லுங்க, என்னை கிளம்ப விடாதீங்க.